பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில் இன்னைக்கு மண்ணில் புதஞ்சிருக்குங்கிற விஷயம் உங்களில் எத்தனை பேத்துக்கு தெரியும்? என்ன நான் சொல்கிறேன், ஃபுல் வீடியோ பாருங்கள். திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் பூவாலூர் அப்படிங்கிற ஒரு கிராமமானது இருக்குது. அந்த கிராமத்தோட இறுதி பகுதியில் ஒரு குளமானது அமைக்கப்பட்டிருக்குது. அந்த குளத்தோடைய கரையில் தான் இந்த கோயில் மண்ணுக்கடியில் புதஞ்சிருக்குது. இந்த கோயில் பாண்டியர்களால் கட்டியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு அடையாளமாக அங்கே மீன் சின்னங்களானது பொறிக்கப்பட்டிருக்குது. இந்த கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளார போனீங்கன்னா ஒரு விவசாய நிலத்துக்கு முன்னாடி ஒரு மேட்டான பகுதியில் மரங்கள் சூழ்ந்த ஒரு இடத்துல ஐயனார் சிலையும் அவங்களுடைய மனைவியார் சிலையும் மட்டும்தான் இருக்குது. பாண்டியர்கள் காலத்தில் ஒரு பெரிய வழிபாடானது நடந்திருக்குது. அதுக்கு அடையாளமாக மீதம் இருக்கிறது இந்த கோவில், இந்த ஐயனார் சிலை, இன்னொரு மண்டபம் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த இடத்துல மீதம் இருக்குது. ஒரு காலத்தில் நல்ல வழிபாடானது, பூஜைகளானது நடந்திருக்குது. அதுக்கு அடையாளமாக இங்கே ஒரு கிணறு இருந்திருக்குது. இந்த கிணத்துலேருந்து தான் தண்ணி எடுத்து இங்கே உள்ள இறைவனுக்கு பூஜைகள் நடந்திருக்குது. ஆனால் இன்னைக்கு இந்த கிணறுமானது உடைக்கப்பட்டிருக்குது, இந்த கோயிலும் சிதைக்கப்பட்டிருக்குது. தயவு செஞ்சு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்கள் இதை பகிர்ந்து நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு கோயில் மண்ணுக்கடியில் புதைஞ்சிருக்குங்கிற விஷயத்த.